இந்த காணொளி யாரையும் புண்படுத்தும் நோக்கம் மற்றும் குறிப்பென அல்ல. செய்தியை சுவாரஸ்யமாக தரும் நோக்கம் ஒன்றே. TAMIL KOODARAM நண்பர்கள், உறவுகள், பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிற ரெண்டு தங்கச்சிகளுக்கு நான் லெட்டர் எழுதக்கூடிய கட்டாயத்துக்கு வந்துட்டேன். லெட்டர் எழுதி வச்சுட்டேன். அட்ரஸ் தெரியாது, எப்படி சேர்க்கறதுன்னு தெரியல. உங்ககிட்ட படிச்சு காட்டினா நீங்க ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி சம்பந்தப்பட்டவங்களுக்கும் அரசியலை பேச விரும்புகிற இவர்களை போன்ற பெண்களுக்கும் நீங்க போய் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். லெட்டரை பார்த்தே கூட படிக்கலாம். பார்த்து படிச்சா ஐயா முதல்வர் ஸ்டாலின் மாதிரி இருக்குன்னு சொல்லிடுவாங்க. நம்ம அவ்வளவு பெரிய ஆள்லாம் இல்லை. அதனால நான் மனப்பாடம் பண்ணிட்டேன். நான் அப்படியே உங்ககிட்ட சொல்றேன், நீங்க கேட்டுக்குங்க. என்ன செய்யணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் செந்தில், இது TAMIL KOODARAM. மதுரையில் இருக்கிற என்னுடைய அன்பு தங்கச்சி ஸ்ரீநிதிக்கு ஒரு கடிதம். ஸ்ரீநிதி அப்படின்னு அழகான பேரை எங்க சித்தப்பா வச்சிருக்காரு. ஆனா இந்த பயலுக எல்லாம் லவுட் ஸ்பீக்கர் லவுட் ஸ்பீக்கர்னு பேரை மாத்தி வச்சிருக்காங்க. அதனால ஸ்ரீநிதினே கூப்பிடுறேன். அன்புள்ள தங்கை ஸ்ரீநிதிக்கு செவுத்தோடைய கடைசியில இருந்து குடுகுடுன்னு ஓடி வந்து கேமரா பார்த்து குனிஞ்சு குனிஞ்சு நீ பேசுற அழகை பார்த்து ஒரு அண்ணனா ரசிச்சவனா சமீபத்துல நீ பேசிய ஆடியோ ஒன்ன நான் கேட்டேன். சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு மகளா பிறக்க வேண்டிய நீ என் சித்தப்பனுக்கு எப்படி மகளாக பிறந்த அப்படின்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அந்த ஆடியோவை கேட்கும்போது இவ்வளவு கெட்ட வார்த்தையை இந்த சின்ன வயசுல யார் தான் உனக்கு சொல்லி கொடுத்தது அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஒருவேளை நீ படிச்ச பெரியார் புத்தகங்களும் பெரியாரோட கொள்கைகளும் தான் சொல்லி கொடுத்துச்சா, இல்ல இப்ப இருக்கிற இந்த பெரியாருடைய வாரிசுகள் ஆட்சி செய்யறாங்களே அவனுங்க உனக்கு சொல்லி கொடுத்தாங்களா, யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. எங்க சித்தப்பா அடிக்கடி சொல்லுவாரு, என் பொண்ணை நான் ஆம்பளை மாதிரி வளர்த்திருக்கேன் ஆம்பளை மாதிரி வளர்த்திருக்கேன்னு சொல்லி சொன்னதை மட்டும் இல்லாம டி ஷர்ட் பேண்ட் முதற்கொண்டு உனக்கு வாங்கி கொடுத்து உன்னை வந்து அழகு பார்த்தார். கடைசியில நீ சொர்ணாக்கா மாதிரி ஆயிருவன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. நீ பேசின கெட்ட வார்த்தைய சுந்தரவல்லியோ வீரலட்சுமியோ விஜயலட்சுமியோ கூட நான் பேசி கேட்டதில்லை. என்னுடைய தங்கச்சிய மதுரை மீனாட்சி மாதிரி ஆண்டாள் மாதிரி ஒரு அழகான அறிவான புகழ்பெற்ற பெண்ணா பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். திமிரு படத்துல வர்ற மதுரை ஈஸ்வரி மாதிரி பார்க்க நான் விரும்பல. இந்த வீடியோ நீ ஒருவேளை நீ பார்த்தா என்னையும் பூமர் அங்கிள் அந்த மவனே இந்த மவனே அப்படின்னு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீ பேசுனா பேசிட்டு போ. உன் பெரிய படுக்கு மகனா பிறந்த பாவத்துக்கு நான் உனக்கு புத்தி சொல்லி உன்னை மாத்திதான் ஆகணும். எல்லாரும் அந்த ஆடியோல இருந்த கெட்ட வார்த்தையை மட்டும்தான் பார்த்தாங்க. ஆனா அந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற விடிய விடிய தூங்காம தனி அறையில தேம்பி தேம்பி நீ அழுத அந்த வலிய நான் அந்த வார்த்தையில பார்த்தேன். அது மட்டும் இல்ல, அடுத்தடுத்து நீ போட்ட வீடியோல உன்னோட முகத்தை பார்க்கும்போது சமூக ஊடகங்கள்ல இவங்க உள்குத்து குத்துனதையும் அதன் அதனுடைய உள் வலியையும் என்னால உணர முடிஞ்சு. ஜாதி சான்றிதழை தூக்கி காமிச்சது, திடீர்னு கமெண்ட்டை டெலிட் பண்ணிட்டு ஓடினது, நாலு நாளா தலைமறைவானது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீ நிம்மதியே இல்லாம விடிய விடிய தூக்கமே இல்லாம நீ கஷ்டப்படுறது உன்னுடைய முகத்தை பார்க்கும்போதே தெரியுது. அதை சமாளிக்கிறதுக்கு நீ முயற்சி பண்ணாலும் ஒரு தங்கையினுடைய முகத்துல இருக்கிற வேதனைய ஒரு அண்ணனால புரிஞ்சிக்க முடியாதா? கடந்த ஒரு சில மாசமா நீ நிம்மதி இல்லாம போற பக்கமெல்லாம் மொக்குக்கு மொக்குக்கு சமூக ஊடகங்கள்ல நீ அடி வாங்கிக்கிட்டு இருக்கிறது எனக்கு பார்க்க ரொம்ப வருத்தமா இருக்கு. இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு எளிமையான வழியை உனக்கு நான் சொல்றேன். இது ஒண்ணுமே இல்ல, உன்னுடைய மொபைல் போனை தூக்கி பரண மேல போட்டு எப்படி இருந்தாலும் இந்த சமூகம் இந்த சமூக ஊடகம் கொஞ்ச நாள் உன் முகத்தை பார்க்கலைன்னா, ஒரு வீடியோ பார்க்கலைன்னா உன்னை மறந்துடுவாங்க சுத்தமா. அவங்க என்ன சொல்றது நாம என்ன கேட்கறது அப்படின்னு நீ நினைச்சின்னா உன்னுடைய கஷ்டம் தீரவே தீராது, உன்னோட வழி மாறவே மாறாது. இல்ல நான் கெட்ட வார்த்தை பேசித்தான் ஆவேன், அவனை இவனும் பேசித்தான் ஆவேன் அப்படின்னு நீ நினைச்சின்னா போனெல்லாம் மறந்து தூக்கி போட்டுட்டு உன் வீட்டுல இருக்கிற நம்ம சித்தப்பா சித்தி அண்ணன் தம்பி எல்லாரையுமே வந்து சவுட்டு மேனிக்கு பேசி உன் ஆசையை தீர்த்துக்க. அது எந்த காரணத்துக்கு ஒன்றும் சமூக ஊடகங்கள்ல வராம நீ பாத்துக்க. இந்த சமுதாயத்துல இந்த மண்ணுல இந்த ரத்தத்துல பிறந்த நீ பஞ்சம் முளைக்கு வந்தவங்களுக்கு பல்லக்கு தூக்குறதை விட்டுட்டு இந்த தமிழ் சமூகத்துக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மொழிக்கும் உண்மையா இருக்க முயற்சி செய். அதையும் மீறி நான் கெட்ட வார்த்தை பேசுவேன், எவனையாவது பொழுது விடிஞ்சா எவனையாவது நான் திட்டியே தீருவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க பெரியாரிஸ்ட் பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போன் போட்டினா உன்ன மாதிரியே அவங்களும் பச்சை பச்சையா நல்லா பேசுவாங்க. அவங்க கிட்ட பேசி ஆசையை தீர்த்துக்க. ஆகா வசமா ஒரு ஆடு சிக்கிருச்சுன்னு சொல்லி இவனுங்கெல்லாம் போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறத பார்த்தா எனக்கே உனக்கு உன்னை பார்க்கும்போது பாவமா இருக்கு. தப்பிச்சு எப்படியாச்சும் ஓடிரு, அதை தவிர வழியே இல்லை. வரட்டு கௌரவம் பார்த்து நான் பண்ணிதான் தீருவேன்னு சொன்னா அதுக்கப்புறம் ஓ தலைவிதி உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது. கூட பிறந்தவனா நான் சொல்ல வேண்டிய கடமை சொல்லிட்டேன். இதை கேட்கறதும் கேட்காததும் உன் இஷ்டம். மறுபடியும் உன் மூஞ்ச நான் பார்க்கவே கூடாது, அதுதான் என்னோட விருப்பம். இப்படிக்கு உன் மேல அக்கறை இருக்கிற அன்பு அண்ணன். அடுத்தது அன்புள்ள தங்கச்சி வைஷ்ணவி. பனையூர்ல இருந்தா பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சு நேர்மையின் சிகரமா இருக்கக்கூடிய சிறைக்கு செல்ல அஞ்சாத எங்கள் ஐயா செந்தில் பாலாஜி
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அவர்களுடைய முன்னிலையில அறிவாலயத்து மடாலயத்தில சேர்ந்த உன்னுடைய அறிவை நினைச்சு நான் வியக்கிறேன். இருநூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டுதான் நீ அங்க போன அப்படின்னு நான் முதல்ல நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு திமுகவுல ஏற்கனவே பழங்கன்னு கொட்டை போட்ட உங்க தாயார் அங்க இருக்கிறதும் அவர்கள் நேர்மையின் சிகரமா இருக்கக்கூடிய ஐயா செந்தில் பாலாஜி
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
தீவிர பக்தை என்பதும் அவர்களுடைய ஆலோசனைப்படிதான் நீங்க அறிவாலயத்துல போய் ஐக்கியமா இருக்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய குடும்பத்தினுடைய புத்திசாலித்தனத்தை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். ஆனா சமீப காலமா உங்களுடைய பாதை வேற மாதிரி போறது எனக்கு ரொம்ப கவலை அளிக்குது. வெளியில போற ஓனானை எடுத்து வேட்டிக்குள்ள விட்டா பரவாயில்ல, எடுத்து மண்டை மேல விட்டா என்ன பண்றது? மண்டையில இருக்கிற முடி போறது மட்டும் இல்லாம உங்க மண்டைக்குள்ள இருக்கிற களிமண்ணும் வீணா போயிடும். அதாவது இருந்துட்டு போகுது, அதுவும் இல்லைன்னா மண்டைக்குள்ள எதுவுமே இல்லைன்னு அப்புறம் சொல்லிடுவாங்க. இப்ப எதுக்கு திடீர்னு அண்ணன் சீமானுக்கு திருக்குறள் பாடம் எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. உங்களுடைய கட்சியிலேயே சுதந்திர நாள் எதுவும் தெரியாம, குடியரசு நாள் எதுவும் தெரியாம ஜப்பான் நாட்டு துணை முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு போய் நீங்க பாடம் எடுக்கலாம். அல்லது செங்கல்லையும் முட்டையும் மட்டுமே காட்டி தமிழர்களை முட்டாளாக்குகிற அவருடைய அடுத்த வாரிசு இருக்கிறாரு, அவரை போயாவது நீங்க சரி பண்ணலாம். இப்படி எத்தனையோ ஆட்கள் சரி பண்ண வேண்டிய ஆளுங்க உங்க பக்கமே வச்சுக்கிட்டு என்ன ஏதுன்னே தெரியாம ஆழம் தெரியாம அண்ணன் சீமான் அவர்களுக்கு திருக்குறள் பாடம் எடுக்க நினைப்பது மிக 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 தவறான விஷயம். உங்கள் மேல உள்ள அக்கறையில தான் நான் இதை சொல்றேன். ஏன்னா கூலிக்கு மாரடிக்கிற உங்களுடைய கட்சிக்கார உடன்பிறப்புகள் போல இருநூறு ரூபாய் வாங்கிக்கிட்டு பதிவு போடுற ஆட்கள் அவங்க இல்ல. பல நூறு ஆண்டு கால வலியை சுமந்துக்கிட்டு இந்த இனத்துக்காக மக்களுக்காக வெறி கொண்டு போராடிக்கிட்டு இருக்கவங்கிட்ட போய் நீங்க சிக்கினீங்கன்னு சொன்னா அவங்க யாருன்னே பார்க்காம சமூக ஊடகத்துல பொல பொலன்னு பொழந்து கண்டம் பண்ணிடுவாங்க. அதுலயும் இந்த சாட்டை துரைமுருகன் ஒரு ஆள் இருக்காரு, கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாதவன். ஏற்கனவே உங்களை அடிக்க ஆரம்பிச்சுட்டான். அந்த ஆளு பேசி பால்டாயில் குடிச்சவங்க பல பேர், பைத்தியமானவங்க பல பேர். அதனால அவரை மாதிரியே ஏராளமான பேர் அங்க இருக்கிறாங்க. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களுக்கு புத்தி சொல்ற அளவுக்கு உங்களுக்கு வயசும் அனுபவமும் பத்தாது. நம்ம அம்மாவை கூட கூட்டிட்டு போய் நம்மளுடைய திராவிட மடாதிபதியத்தின் தலைவரையும் அவருடைய வாரிசையும் புகழ்ந்து பாடி பரிசில் பெறலாம், சாப்பாட்டுக்காவது உதவும். ஏன்னா அப்படி புகழ்ந்து பாடி அங்க வாழ்றவங்க நிறைய பேர். நீதி தவறாத நேர்மையின் சின்னமாக இருக்கக்கூடிய ஐயா செந்தில் பாலாஜியோட துணையோடு மடாதிபதியத்தின் இளவரசரை பார்த்தது உங்க கட்சியில இருக்கிறவங்களுக்கு பயங்கரமான பொறாமையை கிளப்பி விட்டுச்சு. நிறைய பேருக்கு வயிறு எரியுது. அதனால அவங்க எல்லாம் எப்படா உன்னை காலி பண்ணலான்னு காத்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட சீமானை நல்லா பேசு, அப்பதான் உனக்கு பேட்டா அதிகமா கிடைக்கும், பஞ்சப்படி பயணப்படி அதிகமா கிடைக்கும், நாங்கெல்லாம் அப்படித்தான் வாங்கணும் அப்படின்னு உன்னைய ஒழிச்சு கட்டுறதுக்கு அவங்க தூண்டி விடுவாங்க. நீ அதை நம்பி இங்க வந்து விமர்சனம் பண்ணினா பாரபட்சம் இல்லாம இந்த நாம் தமிழர் கட்சிக்கார தம்பிங்க போட்டு சமூக ஊடகங்கள்ல பொல பொலன்னு பொழப்பாங்க. அப்புறம் நீ தலையில முக்காடு போட்டுக்கிட்டு மறைஞ்சுக்கிட்டு தான் போகணும். நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கணும்னா அதற்கு சில சிறப்பு தகுதிகள் வேணும். வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இருக்கக்கூடாது. இப்படி சொல்லும் போது உடனே உனக்கு செந்தில் வேலும் சுந்தரவல்லியும் சுபவியும் ஞாபகம் வந்தா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நான் அதெல்லாம் அவங்களுக்கு இல்லைன்னு என் வாயில சொல்ல மாட்டேன், அது அவங்களுக்கே தெரியும். நீங்க சின்ன பொண்ணா இருக்கிறதுனால உங்களுக்கு அதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கூட பிறந்த அண்ணனா என்னுடைய அறிவுரை என்னன்னா, அட்டாக் மோட்ல இருந்து நீங்க மாறி கூஜா மோடுக்கு போயிருங்க. திராவிட தலைவர்களுக்கு நல்லா சிங் சக் சிங் சக் போட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை வளமா இருக்கும். உங்களுடைய அரசியல் எதிர்காலம் நம்ம ராஜீவ்காந்தி மாதிரி சிறப்பா இருக்கும். இல்ல நான் திட்டிதான் ஆவேன் அப்படின்னா இருக்கவே இருக்கிறாரு உங்க பழைய ஓனர் விஜய், அவரை நல்லா திட்டுங்க. நாம் தமிழர் கட்சி பக்கமோ சீமான் அண்ணன் பக்கமோ தயவு செய்து போகாதீங்கன்னு அக்கறையோட கேட்டுக்கிட்டு இந்த கடிதத்தை முடிக்கிறேன். இப்படிக்கு அன்புள்ள அண்ணன். ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் செந்தில், இது TAMIL KOODARAM.